வணக்கம் மாணவர்களே. இன்று நாங்கள் ஔவையாரின் மூதுரையிலிருந்து சில பாடல்களை பார்ப்போம். இன்று நாம் மூதுரையின் ஐந்தாவது பாடலிலிருந்து பார்ப்போம். இது காலமறிந்து நடத்தலை பற்றி கூறுகிறது. அடுத்து முயன்றாலும் ஆகுநாள் அன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. இதை பதம் பிரித்து பார்ப்போம். அடுத்து முயன்றாலும் ஆகும் நாள் அன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. தொடுத்த என்றால் கிளைத்த, தொடுத்த உருவத்தால் நீண்ட, வடிவத்தால் நீண்ட உயர் மரங்கள் எல்லாம், உயர்ந்த மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி, அந்த பழுக்கும் காலம் வந்தால் அல்லாமல் பழுக்க மாட்டாவாம், பலா பழுக்க மாட்டா. அதே போல அடுத்து முயன்றாலும், அடுத்தடுத்து நாங்கள் முயற்சி செய்தாலும் ஆகும் நாள் அன்றி, அது முடிகிற காலம் வந்தால் அல்லாமல் எடுத்த கருமங்கள், நாங்கள் மேற்கொண்ட கருமங்கள், மேற்கொண்ட செயல்கள் ஆகா முடியாவாம். அதாவது எந்த செயலும் முடியும் காலத்திலேதான் முடியும். எனவே நாம் அதற்கு வாய்ப்பான காலத்தை பார்த்து அந்த காலம் அறிந்து தொடங்க வேண்டும். அது வாய்ப்பில்லாத நேரமாயின் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அச்செயலை நாம் செய்து முடிக்க முடியாது. அடுத்து நாம் மூதுரையில் ஆறாவது பாடலை பார்ப்போம். இது மானம் இழந்து வாழாமை பற்றி கூறுகிறது. உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரைக் கண்டால் பணிவரோ, கல்தூண் பிளந்திருவதல்லால் பெரும் பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான். உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரைக் கண்டால் பணிவரோ, கல்தூண் பிளந்து இருவது அல்லால் பெரும் பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான். கல் தூண் அதாவது கருங்கல்லால் ஆன ஒரு கம்பம். பெரும் பாரம் தாங்கின் பெரிய பாரத்தை சுமந்தால் பிளந்து இருவது அல்லாமல், அதாவது பிளந்து முறிவது அல்லாமல் தான் தளர்ந்து வளையுமோ, தான் தளர்வுற்று வளையுமோ. இங்கே எதிர்மறையாக கேட்கிறார். அது வளையாது, கருங்கல்லால் ஆன கம்பம் வளையாது. பெரும் பாரம் தாங்கினால், பெரும் பாரத்தை சுமக்க வேண்டி நேர்ந்தால் அது முறியும், உடைந்துவிடும். அதுபோல உற்ற இடத்தில், மானக்கேடு உண்டான இடத்திலே உயிர் வழங்கும் தன்மையோர், அங்கேயே உயிரை விடும் குணமுடையவர்கள், தமது மானத்துக்காக உயிரை விடும் குணமுடையவர்கள். பற்றலரை, பற்றலர் என்று சொன்னால் பகைவர்கள், பற்றலரை கண்டால், பகைவரை பார்த்தால் பணிவரோ, வணங்குவரோ, வணங்கார் என்பதே இதன் பொருளாகும்.
அதாவது பெரிய கருங்கல்லாலான கம்பம் அளவு கடந்து பாரமேற்றினால் எப்ப எவ்வாறு வளைந்து கொடுக்காமல் முறிந்து விடுகிறதோ அதுபோல மானக்கேடு ஏற்பட்டால் உயிரையே விட துணியும் அஹ் சான்றோர்கள் பகைவர்களுக்கு வளைந்து கொடுத்து தலை தாழ்ந்து செல்ல மாட்டார்கள். அவர்கள் மானத்துடன் எப்பவும் தலை நிமிர்ந்து செல்வார்கள் என்பதே இதன் கருத்து சுருக்கமாகும். அதாவது மானமுடையவர் இடர் வரும் போது உயிரை விட்டாலும் விடுவார்களே அன்றி மானத்தை விட மாட்டார்கள். மூதுரையின் ஏழாவது பாடல் அறிவு, செல்வம், குணம் ஆகியவற்றை பற்றி கூறுகிறது. நீரளவே யாகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே யாகுமாம் நுண்ணறிவு, மேலே தவத்தளவே யாகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்தளவே யாகும் குணம். சந்தி பிரித்து பார்த்தால் நீர் அளவே ஆகுமாம் நீர் ஆம்பல், தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண் அறிவு, மேலை தவத்து அளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்து அளவேயாகும் குணம். நீராம்பல் நீரில் வளரும் அல்லியானது நீரளவே ஆகுமாம், நீரினது உயரத்தின் அளவாகவே இருக்கும். அதாவது நீர்மட்டம் உயர்ந்தால் அல்லியின் உயரமும் அதிகமாக காட்டும், நீர்மட்டம் குறைந்தால் அல்லியின் உயரமும் குறைவாக இருக்கும். அதே போல நுண்ணறிவு, நமது நுட்பமான கூரிய அறிவானது தான் கற்ற தான் படித்த நூல் அளவே ஆகும், நூல்களின் அளவாகவே இருக்கும். தான் பெற்ற செல்வம், நாம் பெற்ற பொருட்செல்வமானது மேலே, மேலே என்று சொன்னால் முற்பிறப்பு, முற்பிறப்பில் செய்த தவத்தளவே ஆகும், தவத்தின் அளவாகவே இருக்கும். குணம், குணமானது குலத்தளவே ஆகும், தான் பிறந்த குடியின் அளவாகவே இருக்கும். அதாவது உயர்ந்தோ தாழ்ந்தோ இருக்கும் நீர்மட்ட அளவிலே தான் அல்லி மலர் பூத்திருப்பது போல ஒருவன் கற்ற நூலின் அளவில் தான் அவனது நுட்பமான அறிவு இருக்கும். அவன் செய்த தவத்தின் அளவில், அவன் முற்பிறப்பில் செய்த தவத்தின் அளவில் தான் அவன் பெரும் பொருட்செல்வம் இருக்கும். அவனுடைய பிறந்த குலத்தின் அளவிலேயே அவன் குணம் இருக்கும் என்பது இதன் பொருள். மூதுரையின் எட்டாவது பாடல் நல்லார் தொடர்பின் நலம் பற்றி கூறுகிறது. நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று. நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலம் மிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று.
நல்லாரை காண்பதும் நன்றே. நல்லாரை என்று சொன்னால் நற்குணமுடையோரை பார்ப்பதும் காண்பதும் நல்லதே. நலமிக்க பயன் நிறைந்த நல்லார் சொற் கேட்பதும் நன்றே. நல்லவருடைய அந்த பயன்மிக்க சொற்களை கேட்பதும் கேட்டலும் நல்லதே. நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே. நல்லவருடைய நற்குணங்களை பேசுவதும் நல்லதே. அவரோடு இணங்கி இருப்பதுவும், அதாவது அந்நல்லவர்களுடைய கூடி இருத்தலும் நல்லதே. நல்லவரை காணினும் அவர் சொல்லை கேட்பினும் அவர் குணங்களை பேசினும் அவரோடு கூடி இருப்பினும் நமக்கு நல்லறிவும் நல்லொழுக்கமும் உண்டாகும் என்பது இதன் பொருள். இதேபோல் ஒன்பதாவது பாடலில் தீயார் தொடர்பின் தீமை பற்றி கூறுகிறார். தீயாரை காண்பதுவும் தீதே, திருவற்ற தீயார் சொற் கேட்பதுவும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீதே. இதை நாம் சந்தி பிரித்து பார்த்தால் தீயாரை காண்பதுவும் தீதே, திரு அற்ற தீயார் சொல் கேட்பதுவும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீது. தீயாரை தீய குணம் உடையோரை காண்பதுவும், அது அவர்களை பார்ப்பதுவும் தீயதே தீதே. திரு அற்ற அதாவது பயனில்லாத சொற்கள் தீயார் சொல் கேட்பதுவும் தீதே. தீயவருடைய பயனில்லாத சொல்லை கேட்பதும் தீயதே. தீயார் குணங்கள் உரைப்பதுவும் தீதே. தீயவருடைய கெட்டவர்களுடைய தீய குணங்களை பேசுவதும் தீயதே. அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீது. அத்தீயவருடன் கெட்டவர்களுடன் கூடியிருத்தலும் தீயதே. தீயாரை காணினும் அவர் சொல்லை கேட்பினும் அவர் குணங்களை பேசினும் அவரோடு கூடியிருப்பினும் எங்களுக்கு தீய அறிவும் தீய ஒழுக்கமும் தான் உண்டாகும் என்பது இந்த பாட்டின் மூலம் தெரியப்படுத்துகிறார் ஔவையார். இக்காணொளி பற்றிய உங்கள் கருத்துக்களை அறிய தாருங்கள். அவற்றை நீங்கள் கீழுள்ள கருத்து பெட்டியில் இடலாம் அல்லது எம்முடைய மின்னஞ்சலுக்கு நீங்கள் அறிய தரலாம். நன்றி, வணக்கம்.